நாமக்கல்லில் மாவட்ட ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டம் சார்பில் கர்ப்பிணி பெண்களுக்கான வளைகாப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக முதலமைச்சரின் சிறப்பு திட்டத்தின் கீழ் கர்ப்பிணி பெண்கள் ஆரோக்கியமான குழந்தை பேறு பெறுவதற்காக அரசு சார்பில் சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகிறது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சீரிய சிந்தனையில் உதித்த இத்திட்டத்திற்கு பெண்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு கிடைத்துள்ளது. இதன்படி நாமக்கல் மாவட்டம் வல்லசமுத்திரம் ஊராட்சி ஒன்றியம் வையப்பமலை பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 80 கர்ப்பிணி பெண்கள் கலந்து கொண்டார்கள். அவர்களுக்கு கலாச்சார முறைப்படி வளைகாப்பு நடத்தப்பட்டு சீதன பொருட்கள் மற்றும் 5 வகை கலவை சாதங்கள் வழங்கப்பட்டன.
இங்கே இந்த வளகாப்பில் வந்து எங்களுக்கு மிக ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்த எங்களுக்கு அம்மா மூலிமா இந்த வளகாப்பு நிகழ்ச்சி நடக்குது. இந்த வளகாப்பு நிகழ்ச்சியில் எங்களுக்கு வளையல் மற்றும் 5 வகையான சாதங்கள் எல்லாம் போட்டு எங்களுக்கு மிகவும் திருப்தி தர அளவுக்கு அம்மா அவர்கள் எங்களுக்கு உதவி செஞ்சுருக்காங்க. அதனால் தமிழக முதல்வர் அமைச்சர் அம்மா அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதேபோல் திருப்பூர் மாவட்டம் காங்கேயன் பகுதியில் சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் காங்கேயம் வெள்ளக்கோயில் பகுதியைச் சேர்ந்த 80 கர்ப்பிணி பெண்களுக்கு சீர்வரிசை பொருட்கள் வழங்கப்பட்டு அறுசுவை உணவு பரிமாறப்பட்டது. சட்டமன்ற உறுப்பினர் திரு உ. தனியரசு மற்றும் அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் இதில் பங்கேற்றனர்.